நம்ம இத்தனை இடம் வெல்ற அளவுக்கு திறன் பெற்றுட்டோம் அப்படின்னு ஒரு இது இருக்கும்ல.
நீங்க பார்க்க போறீங்க, 24 தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த நிலத்தின் அரசியலே நாம் தமிழர் கட்சி கையில தான் இருக்கும்.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 1 கோடி அல்ல என் இலக்கு, என் இலக்கே வேற அப்படின்ற வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த ஒரு நேர்காணலில் அனைவரையும் அசத்தி இருக்காருங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயத்தை அவர் அந்த நேர்காணலில் சொல்லியிருக்காரு. அந்த நேர்காணலில் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமானது 2024 தேர்தல். இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்க போகுது, இந்த தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி வைத்து இருக்கக்கூடிய இலக்கு என்ன அப்படிங்கிறத தான் கேட்டிருந்தாங்க. இந்த விடயத்துக்கு அவர் சொன்ன பதிலுக்கு முன்னாடியே நம்ம எல்லாருக்கும் ஒரு விடயம் தெரியும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, அண்ணன் சீமான் அவர்கள் 1 கோடி தான் நமது இலக்கு, 1 கோடி வாக்குகளை நம்ம பெறுவதற்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அத்தனையும் நம்ம இறங்கி செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் கட்சிக்காரங்க இதுக்காக நிறைய உழைத்தாலும் கூட அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் சென்று நாம் தமிழர் கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் அப்படிங்கிறத முன்னெடுத்திருந்தாங்க. அதற்காக அண்ணன் சீமான் அவர்களே ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்றத மேற்கொண்டு இருக்க, அதாவது தமிழகத்தில் இருக்க அத்தனை மாவட்டந்தோறும் இறங்கி எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கணும், அங்கே நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்னென்ன பிணக்குகள் இருக்கோ எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட களப்பணியில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கிடையே அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் அதையும் கையாண்டு கொண்டு இன்னொரு பக்கம் இலக்கு நம் இனத்தின் விடுதலை, அதற்காக நாம் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற பேரில் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார். அத்தனை இடங்களிலும் நாம் தமிழர் கட்சியுடைய இலக்காக என்ன இருந்தது அப்படின்னா 1 கோடி வாக்குகள் அப்படிங்கிறது. அந்த 1 கோடி வாக்குகள் வருது அப்படின்னும் போது நிச்சயம் தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளிகளில் நாம் தமிழர் கட்சி வளரும். அப்படி நிற்கும்போது அத்தனை ஊடகங்களும் இப்போவே வேறு வழி இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடைய நேர்காணலுக்காகவும் அவருடைய பேட்டிக்காகவும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம கவனம் பெறும்போது அத்தனை பேரும் நம்மளுடைய நியூஸை போடலைன்னு நம்ம கேட்குற காலம் போயிட்டு நம்ம நியூஸை மட்டுமே போடுறதுக்கான காலமும் உருவாகும் அப்படிங்கிறத நம்பலாம். அண்ட் இப்போது 2024 தேர்தலில் அண்ணனுடைய இலக்கு என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி முதல் முதல்ல நம்ம சந்திக்கும் போது 4% அதன் பிறகு 7% வந்தது. இம்முறை வந்து பார்த்திங்கன்னா 24% வர வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, கனவு அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறோமோ அவ்வளோ பண்ணுவோம். 24க்கு அப்புறம் பாருங்கள், இந்த நிலத்தோட அரசியல் நாம் தமிழர் கட்சி கையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது யார் மீது இருக்க நம்பிக்கை அப்படின்னா மக்கள் மீது இருக்கிற ஒரு நம்பிக்கையும் அதன் மேலே தீரா உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் மீதும் தான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. அதற்கு நம்மால் முடிந்த அத்தனை வேலைகளையும் நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. உங்களுக்குள்ள அந்த தமிழர் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்துருச்சு அப்படின்னாலே வேறு வழி இல்லை, உங்களால் இது செய்யாமல் கடந்து போகவும் முடியாது.
அதனால் நிச்சயம் நீங்கள் இதற்காக உழைப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அண்ணனுடைய இலக்கு 24% வாக்குகள் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதற்காக மக்கள் அனைவரும் வந்து உழைப்பாங்க அப்படிங்கிறத நான் இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சி இதற்கு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுக்குது. அண்ணன் சீமான் அவர்களும் அதற்காக சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டிருக்காரு. நீங்கள் உங்கள் பங்குக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்யுங்க. அண்ணன் சீமான் அவருடைய இலக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்களா, நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அதற்கான செயல்பாடுகள் நம்ம எதை எதெல்லாம் முன்னெடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத அத்தனை விடயங்களையும் உங்களுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.